தேனை எவ்வாறு சாப்பிடக்கூடாது? உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய தேனை சூடு செய்து குடித்தால் எவ்வளவு தீமைகளை சந்திக்க நேரிடும் என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். தேனை சூடு செய்து குடித்தால் ஏற்படும் விளைவுகள். தேனை சூடு செய்து செய்யும்போது அதில் உள்ள சத்துக்கள் நமது உடலின் ஆரோக்கியத்தை கெடுக்கும் வகையில் மாறுவதுடன் உடலுக்கு செரிமானம் செய்ய கடினமான ஒன்றாக தேன் மாறுகிறது. தேனை சூடு செய்யும் போது அதிலுள்ள வேதிப்பொருள் விஷத்தன்மை கொண்டதாக மாறி புற்றுநோய் ஏற்படும் அபாயத்தை உண்டாக்குகிறது. தேனை சூடு செய்யும் போது அதில் பெராக்சைடுகள் உருவாக்கி நமது உடல் நலத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்துவதுடன் சளி, மாரடைப்பு போன்ற பிரச்சனைகளையும் உருவாக்குகிறது. இதை சூடு செய்து உட்கொண்டு வந்தால் நமது உடல் முழுவதும் நச்சுத்தன்மை அதிகரித்து பல்வேறு உடல் ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். பிரெட் போன்ற உணவில் தேன் தடவிய பிறகு சூடு செய்து சாப்பிடக்கூடாது. மேலும் சூடான நீரில் தேனை கலந்து குடிக்கக்கூடாது. ஏனெனில் இது உடலுக்கு பல பிரச்சனைகளை உண்டாக்குகிறது. எனவே தண்ணீர் மிதமான சூட்டில் இருக்கும்போது தேனை கலந்து உட்கொள்வது உடலுக்கு மிகவும் நல்லது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.